தமிழகத்திற்கு தொடர்ந்து கல்வி நிதியை கொடுக்க மறுக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவன் முன்பு இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் சிரஞ்சீவி, வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் MS திரவியம், அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ராஜீவ்காந்தி, அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் அப்துல் சலாம், மாநில பொதுச் செயலாளர் ரணசின் ராஜா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் பிரதமர் மோடியை கண்டித்து கையில் முட்டையை ஏந்தியபடி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா, மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் படங்களில் முட்டையை அடித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் சின்னத்தம்பி, மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை தொடர்ந்து வழங்க மறுத்து வருகின்றது. சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் மூலம் கல்விக்கு வழங்க வேண்டிய நிதி பூஜ்ஜியம்தான் வழங்கப்பட்டுள்ளது. பீகாருக்கு 4000 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்திற்கு முட்டைதான் வழங்குகின்றனர். ஆகையால் பிரதமர் மோடிக்கு முட்டை அனுப்பும் போராட்டத்தையும் நடத்த இருக்கின்றோம். உடனடியாக மத்திய பாஜக அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை வழங்கவில்லை என்றால் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் நாடாளுமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார்.
இன்று தமிழ்நாடு மாணவர்களின் கல்வி வளர்ச்சி நிதியை வழங்க மறுக்கும் மோடி அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான கல்வி நிதியை மத்திய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறது. அதாவது பீகாருக்கு 4000 கோடி கொடுத்துருக்காங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு வெறும் முட்டை தான் கொடுத்துருக்காங்க. 0 0 0. தொடர்ந்து வந்து தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இந்த மாநிலங்கள்ல வந்து 0, அதாவது முட்டை தான் மோடி கொடுத்துருக்காரு. அதுக்காண்டி இன்னைக்கு முட்டை அவருக்கு வழங்கும் ஒரு போராட்டமாக இன்னைக்கு மாணவர் காங்கிரஸ் தொடர்ந்து தொடர்கிறது. இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தலைநகரமான சென்னையில் தலைமையகத்தில் சத்தியமூர்த்தி பவனில் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போராட்டம் தொடரும். அதாவது கல்வி நிதியை கொடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். ரயில் நிலையங்கள் மறியல் போராட்டம் நடத்தப்படும். பள்ளி கல்விகளுக்கு மத்திய அரசுடைய பள்ளி கல்லூரிகளுக்கு முன்பாக இந்த போராட்டம் தொடரும். தொடர்ந்து அடுத்த இந்த நடக்கின்ற பாராளுமன்றத்தை முற்றுகையிட போராட்டமாக தமிழ்நாட்டிலிருந்து 300 மாணவர்களை திரட்டி கொண்டு போய் மோடியிட பாராளுமன்றத்தை முற்றுகையிடுவோம்.